ஆக்சுவலாக எனக்கு இந்த ஆறாறு பாட்டு உங்களுக்கு இப்போ நான் கொடுத்துட்ருக்கிறப்ப எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னுடைய ரெண்டாவது குழந்த என்னென்னா, அம்மா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குமா, நீ வந்து தூளி பாடுறது நானும் சொல்லியிருக்கேன். நீ ஒன்றரை வயசு இந்த மாதிரி இருக்கிறப்ப தூளியில் வந்துட்டு உன்னை ஆட்டிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பாட்டு பாடுவேன், அந்த பாட்டு தான் இது அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதனால் அம்மா என்னைய தூளி ஆட்டுறப்ப நீ பாட வச்சு தூங்க வச்சு பாடி என்னை தூங்க வச்சில்லம்மா, நல்லா ரிலாக்ஸ்டாக அந்த பாட்டு. அது வந்து பொதுவாக எல்லா இடத்துலையும் எல்லோரும் பாடுறது தான். பட் நான் வந்து குழந்தைகளுக்கு தூளி ஆட்டுறப்ப பாடுவேன். அந்த பாட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிடிச்சிருக்குன்னா பாருங்கள். யசோதநந்த கோபாலனே, ஏழை என் மீதென்ன வன்மமோ, பேதை என் ஓலத்தை கேட்டுமே பேசாதிருப்பதேன் கேசவா. நந்தகுமாரா நவனித சோரா பிருந்தாவனவாசி கோவிந்தா. நந்தகுமாரா நவனித சோரா பிருந்தவனவாசி கோவிந்தா. வெண்ணெய் அள்ளி தின்ன வேணுகானனே, மண்ணை அள்ளி தின்ன மதுசூதனே, பள்ளி செய்த பாவையர்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்டு போவதென்ன வன்மமோ. கேரள மாமன்னன் கேசவன் தன்னில் கோவில் கொண்ட குருவாயூரப்பா. கேரள மாமன்னன் கேசவன் தன்னில் கோவில் கொண்ட குருவாயூரப்பா. கோடி தவம் நான் செய்தாலுமே காண்பேனோ என் வாழ்வினிலே. நாராயணா ஹரிநாராயணா நாராயணா ஹரிநாராயணா ஹரிநாராயணா ஹரிநாராயணா. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.